ஹாய், நான் மேகலா. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை Kunguma Varahi வழிபாடு. 2025 ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வராகி அம்மா வழிபாடு செய்யணும். மாலை 6:30லேருந்து 7:30க்குள்ளே பூஜை பண்ணணும். நம்மளுக்கு எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலுமே அந்த கஷ்டங்கள்லாம் தீர்றதுக்கு வராகி அம்மாவுக்கு குங்குமத்தால் வழிபாடு செய்யணும். பச்சை நிற குங்குமம் வாங்கி அந்த குங்குமத்தை நல்லா பன்னீரில் கலந்தோ இல்லை தண்ணியில் கூட கலந்து நல்ல உருவம் பிடிக்கணும். தண்ணி நிறைய சேராமல் நம்ம பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி ஒரு உருவம் செய்யணும். வராகி அம்மா உருவம் செஞ்சு அந்த உருவம் செய்கிறதுக்கு வராகி அம்மாவுக்கு பச்சை கலர் குங்குமத்தால் தான் உருவம் செய்யணும். ஆடி மாத வெள்ளிக்கிழமை வராகி அம்மா உருவம் செய்கிறது, பச்சை கலர் உருவத்தில் செய்கிறது நல்ல பலனை நம்மளுக்கு கிடைக்கும், உடனே கிடைக்கும். பச்சை நிற Kunguma Varahi அம்மாவுக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு சிவப்பு குங்குமமும் செவ்வரளியும் சேர்த்து அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணும்போது வராகி அம்மாவோட நாமாவளிகள் இருக்கு இல்லையா, அந்த 12 நாமாவளிகள் அதை சொல்லி அர்ச்சனை பண்ணணும். தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு தாம்பூல தட்டில் எந்த நிற குங்குமம்னாலும் பரவாயில்ல, அதை அந்த தாம்பூல தட்டில் பரப்பி அதற்கு மேலே தேங்காய் தீபம் ஏற்றணும். ஆடி மாத வெள்ளிக்கிழமை இந்த பச்சை குங்குமத்தால் வராகி அம்மா உருவம் செஞ்சு வழிபாடு செய்தால் நம்மளுக்கு தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கூட தீர்ந்து போகும். எல்லோருக்கும் வராகி அம்மா ஆசி கிட்டட்டும். Thank you.